அங்கு அப்பொழுதில் புவனத்து இடர் வாங்க ஓங்கி துங்கப் பெரு மாமழை போன்று துண் என்று ஒலிப்ப வெங்கட்சின நீடு விலங்கு விலங்கி நீங்க செங்கைத்தலத்தால் தடவி சிறு நாண் எறிந்தார். இப்போ ஒரு அந்த வில்லை எடுத்துக்கொண்டவர் அந்த வில் சரியாக இருக்கிறதா அப்படின்னு பார்ப்பதற்காக ஒரு சிறு அம்பை எடுத்து அப்படி அப்படி விட்டு பார்க்குறார், சரியாக இருக்கார் அப்படி. அதுக்கு தான் சொல்ல வர்றாரு, அங்கு அப்பொழுது அந்த நேரம், புவனத்து இடர் வாங்க இந்த உலகத்தின் இடரையெல்லாம் வாங்கி கொள்ள, ஓங்கி துங்க பெரு மாமழை போன்று துண் என்று ஒலிப்ப. அப்படியே இப்படி இந்த வில்லை எடுத்து அந்த நான் அப்படி இப்படி சுண்டி பார்ப்பதுங்க. ஒரு சத்தம் வரும் அதில். அந்த சத்தம் அந்த இதுதான் உலகத்தின் துன்பத்தை வாங்கப் போகிறது அப்படிங்கிற வண்ணமாக துண் என்று ஒலிப்ப வெங்கட்சின நீடு விலங்கு விலங்கி நீங்க, இந்த விலங்குகளை வேட்டையாடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த வில்லை செங்கை தளத்தால் தடவி, அப்படியே அந்த கையால் எடுத்து அப்படியே தடவி பார்த்து விட்டு இவர் என்ன பண்ணார், சிறு நாண் எறிந்தார். அப்படியே ஒரு செயலை எடுத்து அப்படி அப்படி விட்டு பார்த்தார், அது சரியாக இருந்தது. இப்போ அந்த ஆயுத கிடங்குக்குள்ளே இருந்து தனக்குரியவற்றெல்லாம் தேர்வு செய்து எடுத்துக்கொண்டார். அம்பார துணியில் அம்புகள் எடுத்துக்கொண்டார், குருவால் எடுத்துக்கொண்டார். அப்புறம் வேறு என்னெல்லாம் வேண்டும் எல்லாம் என் ஆசிரியர்கிட்ட பாடம் கேட்டது. போர்க்களம் போர்னா இதெல்லாம் இருக்கணும்ப்பா, கவனமாக இருக்கணும், விலங்குகள் இப்படிப்பட்டது இப்படிப்பட்டது எல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குது. பொறுப்பு எடுத்துக்கொண்டார், புறப்பட போகிறார். இப்படி எல்லாம் தயார் செய்து கொண்டு இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த வேடர் கூட்டத்தோடு வேட்டை ஆடுவதற்காக புறப்படுகிறார். இப்போ இதுவரைக்கும் அவருடைய கோலம் சொல்லப்பட்டது, தலையிலிருந்து கால் வரைக்கும் சொல்லியாச்சு. இனி சொல்றார் பாருங்க.